ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ் வேலையாக ஃப்ரான்ஸ் வந்திருந்தேன். இங்கே லியோங்கிற ஒரு சிட்டிக்கு தான் வந்திருந்தோம். ஃப்ரான்ஸில் பாரிஸ் தான் முதல்ல வந்து பெரிய நகரம், அடுத்தது மார்சே, மூணாவது தான் இந்த லியோங்கிற இந்த நகரம். மீட்டிங் முடிஞ்சோடனே ஈவினிங்கில் எங்களை வந்து வெளியில் அழைச்சிட்டு போனாங்க, லியோன் சிட்டியை பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்போ தான் அந்த ஃபெனிக்குலர் வழியாக நாங்கள் ட்ராவல் பண்ணி ஒரு முக்கியமான இடத்துக்கு போனோம். இந்த ஃபெனிக்குலருங்கிறது ட்ரெயின் மாதிரி இருக்குது. ஒரு மலை மேலே ஒரு செங்குத்தாக போச்சு. ஒரு 10 மினிட்ஸ் வந்து அந்த பயணம் இருந்துச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த மலை உச்சிக்கு அடைஞ்சிட்டோம். அங்கே போனோன்னா அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக வந்து பேசிலிக்கா இருந்துச்சு. இந்த பேசிலிக்கா பேர் ஃபோவியே. இதில் உள்ளே போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு ஒவ்வொரு இடத்தையும் சுற்றி பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த 18th சென்ச்சுரியில் கட்டியிருக்கிறாங்க. இந்த ஆர்கிடெக்சர் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. கன்னி மாதாவோட ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து லியோன் சிட்டிக்கே பெருமை சேர்க்குது. இது வந்து ஹிஸ்டாரிக்கல் மானுமெண்ட்டாக அறிவிச்சிருக்கிறாங்க. உள்ளே இருக்க வேலைப்பாடுகள், லைட்ஸு இது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. உள்ளே வந்து வேளாங்கண்ணி மாதா இருக்க மாதிரி வந்து கையில் வந்து ஜீசஸை வச்சிட்ருக்க மாதிரி ஸ்டாச்சூஸ் இருந்துச்சு. மேலே எல்லாமே வந்து நிறைய வந்து ஓவியங்கள் இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷமும் 2.5 மில்லியன் பேர் வந்து இந்த பாசிலிக்காவுக்கு வராங்களாம். இந்த மலையிலேருந்து கீழே பார்த்தா அந்த லியோன் சிட்டியே பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே இருக்க வீடுகள் எல்லாமே ரொம்ப பழமையான வீடுகளாக இருக்குது. ஆனால் ரொம்ப அழகாக வந்து அதை ரினோவேட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கேருந்து கீழே இறங்கி அதுக்கப்புறம் வந்து பார்க்குறப்ப அந்த நைட்டு லைட்டில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த பாசிலிக்கா.